நான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், தாடி வச்சவெல்லாம் சித்தரா நான் ஏத்துக்கிறது இல்லை. மற்றவங்க ஏத்துக்கிறாங்க, நீங்க போய் ஏத்துக்காதீங்கன்னு சொல்ற தகுதி எனக்கு கிடையாது. நான் அப்படி ஏற்றுக்கொள்வது இல்லை. ஏன்னா நெருப்பில் தவம் செய்த சித்தர்களோடு அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்று அவர்களுக்கு நான் பணிவிட செஞ்சிருக்கேன். பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அப்பா பைத்தியம் சாமிகள் நூத்தி நாற்பத்தி ஏழு வயசு அவருக்கு, சேலம் பக்கத்துல சூரமங்கலத்துல இன்னைக்கு ஜீவசமாதி பீடம் இருக்கு. நூத்தி நாற்பத்தி ஏழு வயசு இருக்கக்கூடிய மகான் கணபதி சுவாமிகள், இவங்களோடலாம் நான் பயணம் பண்ணியிருக்கிறதுனால இவர்களை பார்க்கும் பொழுது எனக்கு அது பெருசா தெரியாது. ஆனா ஒருவேளை என்னை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன், பட்டை போட்டு காவி கட்டி, அதாவது மத சின்னங்களால் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதை சித்தர்கள் விரும்பவில்லை. எந்த சித்தரும் டிவியில போய் விளம்பரம் போட்டு நான் தான் சித்தர், உடனே பணத்தை எடுத்துட்டு ஏட்டவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நான் எழுதின புத்தகங்கள்ல கூட எழுதியிருக்கேன், சித்தர்களுக்கோ சன்னியாசிகளுக்கோ ஆஹ் ஊருக்குள்ளேயே வேலை கிடையாது. அவங்க இருக்கக்கூடியது மனிதர்கள்ட்ட இருந்து தள்ளி வெளியில தான் இருக்கும்.
ம்.
இப்ப சமீப காலத்தில் நிறைய சித்தர்களை பார்த்திருக்கேன். அந்த நிறைய சித்தர்கள் கூட தங்களுடைய அளவு கடந்த சக்தியை வெளிப்படுத்தி இந்த மக்களை காப்பாற்றும் முயற்சியில தான் ஈடுபடுவாங்களே தவிர தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளும் முயற்சியில் யாரும் ஈடுபட மாட்டாங்க. பொண்டாட்டிக்கு பயந்து ஊரை விட்டு ஓடினவன் சாமியாராயிருக்கான். கடன் தொல்லையின் காரணமாக எங்கேயாவது ஓடி போயிடலாம் நினைக்கிறவன் சாமியா இருக்கான். அவன் திடீர்னு தாடி வளர்ந்தது பிறகு நானும் சாமி தான் அப்படின்னு சொன்னா அதை நானும் ரவுடி தான், அந்த காமெடியில தான் நம்ம நான் எடுத்துப்பேன். அப்ப சித்தர்கள் அப்படின்றத வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்னா, உங்களுடைய விதியை அவர்கள் எந்த அளவிற்கு மாற்றுவார்கள் என்பதை நீங்கள் அனுபவத்தில் உணரணும்.